ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
அருமையான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நீங்கள் இருக்கிற இடங்களிலே உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவாராக. பிரியமானவர்களே, நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்தரத்தார் எல்லோரும் அவரை பார்த்து புலம்புவார்கள், அப்படியே ஆகும், ஆமேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை கவனித்திருக்கிற அருமையான கர்த்தருடைய தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், இயேசு வருவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் இது ஒரு ஆசீர்வாதமான செய்தி. இயேசு வருவார். ஆண்டவரை ஆராதிக்கிற, தேவனை தொழுது கொள்ளுகிற ஒவ்வொருவரும் நாம் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்ன? அவர் வரும்போது வேதம் சொல்லுகிறது, கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்தரத்தார் எல்லோரும் அவரை பார்த்து புலம்புவார்கள், அப்படியே ஆகும், ஆமே. இது என்ன வருகையை குறித்து சொல்லுகிறது? பகிரங்க வருகையை குறித்து சொல்லுகிறது. அப்படியானால் எல்லோரும் பார்ப்பார்களா? ஆம், ரட்சிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள் யாவரும், பெரியோர் சிறியோர், பூமியின் குடிகள் யாவரும் பார்க்கக்கூடிய பகிரங்கமான வருகை. அவர் வரும்போது பெரிய மாற்றங்கள் பூமியிலே இருக்கும். ஆனால் அதற்கு முன்பாக வேத புஸ்தகத்திலே வாசிக்கும்போது ரகசிய வருகை என்று ஒன்று இருக்கிறது. அந்த வருகை விசுவாசிகளை ஆண்டவர் எடுத்துக்கொள்ளுவார் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் 22:7, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்கள் எல்லாம் கை கொள்ளுகிறவன் பாக்கியவான். முதலாவது வாசித்த அந்த வசனம் பகிரங்கமாக வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அந்த நாட்களிலே எல்லாரும் பார்க்க முடியும். ஆனால் இந்த ரகசிய வருகை என்பது என்ன?
ரட்சிக்கப்பட்டவர்களை மாத்திரம் கூட்டி சேர்க்கும்படியாய் கர்த்தர் வருகிறார். ஆம், ரட்சிக்கப்பட்டவர்கள், ஆண்டவரை தேடுகிறவர்களை அவர் கூட்டி சேர்க்க வருகிறார். அதிலும் குறிப்பாக அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான். அப்போ யாரை கர்த்தர் ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளுவாரானால், வேத வசனத்தின்படி தன் வாழ்க்கையை அமைத்து கொள்ளுகிறவர்களை அவர் எடுத்துக்கொள்ள வருகிறார். பகிரங்க வருகைக்கு முன்பாக அந்த ரகசிய வருகை இருக்கும். பாருங்கள், எல்லா இடத்திலும் யுத்தங்களும் யுத்தத்தின் செய்திகளும் அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆம், ஒரு காலகட்டங்களிலே கொரோனா எங்கேயோ ஆரம்பித்தது. இறுதியாக அது நம்முடைய வீட்டு வாசலை தட்டும் போதுதான் நாம் அதற்கு பயந்து ஒளிந்து கொண்டிருந்தோம். அதே போலதான் இன்றைக்கு எங்கோ யுத்தத்தின் செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிறது, நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதே போல ஆண்டவர் சொன்னார், அவருடைய வருகையின் நாட்களிலே யுத்தங்களும் யுத்தத்தின் செய்தியும் கேட்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த பகிரங்க வருகைக்கு முன்பாக இயேசு வருவார். ரகசிய வருகை, அதில் வசனங்களின்படி நடக்கிறவர்களை ஆண்டவர் எடுத்துக்கொள்ளுவார். இன்னும் பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் 22:12 சொல்லுகிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. ஆண்டவர் பிரதிபலன் கொடுக்கும்படியாய் வருகிறார், பரிசுகளை கொடுக்கும்படியாய் வருகிறார். ஆண்டவருக்காக நின்ற கூட்டங்கள், ஆண்டவருக்காக உத்தமத்தோடு கூட நின்ற கூட்டங்கள், பாவ வாழ்க்கைக்கு போராடி அதை விட்டு விலகி பரிசுத்தமாய் ஜீவித்த கூட்டங்களை அவர் கூவி அழைத்து பரிசுகளை கொடுப்பார் என்று வேத புஸ்தகம் சொல்லுகிறது. என்ன பரிசு அது? என்ன பரிசு என்று சொல்லி வேதத்தில் பார்த்தால் அது கிரீடங்கள். சில கிரீடங்கள் பூத்து கொண்டே இருக்கிற கிரீடங்கள், சில கிரீடங்கள் நீதியின் கிரீடங்களாய் இருக்கிறது, சில கிரீடங்கள் மகிமையின் கிரீடங்களாய் இருக்கிறது. இப்படி வேத புஸ்தகத்திலே அநேக கிரீடங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இயேசு வரும்போது வசனங்களை கை கொள்ளுகிறவர்களை எடுத்துக்கொள்ளுவார். அவருடைய வருகையிலே அவர்கள் பறந்து போவார்கள்.
அது மாத்திரமல்ல, அங்கே அவர்களுக்கு நிறைய பிரதிபலனை ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எப்படி ஆண்டவருக்குள் ஜீவிக்கிறீர்களா? ஆண்டவருக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஏதோ ஆலயத்திற்கு காலமெல்லாம் சென்று நம் அங்கேயே எல்லாம் நம்முடைய ஜீவ காரியங்கள் எல்லாம் முடிந்துவிடும் என்று நினைக்கிறீர்களா? இல்லை, காலம் சமீபமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். நீங்க ஆயத்தமா? உங்க குடும்பம் ஆயத்தமா? உங்க பிள்ளைகள் ஆயத்தமா என்று யோசித்து பாருங்கள். இயேசு வரப்போகிறார். இது நமக்கு ஒரு நல்ல செய்தி. பாருங்கள், இதற்கு முன்பாக வேத புஸ்தகத்திலே யாராவது எடுத்துக்கொள்ளப்பட்டது உண்டா தேவனால்? நீங்கள் சொல்லுகிறீர்களே, இயேசு வரும்போது நாம் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று. இதற்கு முன்பு வேத புஸ்தகத்திலே யார் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று வேத புஸ்தகத்தை வாசிப்போமானால் ஒரு வசனம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 22-24 வரைக்கும் வாசித்து பாருங்கள். ஏனோக்கு என்ற ஒரு மனிதனை கர்த்தர் எடுத்துக்கொண்டார். ஆம், வேதம் சொல்லுகிறது, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, இதற்கு முன்னே மனுஷர்கள் தேவனோடு கூட உலாவிக் கொண்டிருக்கும் போது எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆம், நாமும் எடுத்துக்கொள்ளப்படத்தக்க இது ஒரு காலமாக இருக்கிறது. ஏனோக்கை தேவன் எடுத்திருக்கிறார். இன்னும் எபிரேயர் 11:5 எடுத்து வாசித்து பாருங்கள். விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடி எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமுள்ளவன் என்று அவன் எடுத்துக்கொள்வதற்கு முன்னமே சாட்சி பெற்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி காணப்படாமற் போனான் ஏனோக்கு? அவருக்கு குடும்பம் இருந்ததா, பிள்ளைகள் இருந்ததா என்று சொல்லி நாம் வேத புஸ்தகத்திலே பார்க்கும்போது அருமையான ஏனோக்குக்கு பிள்ளைகளும் இருந்தார்கள். அவர் ஒரு பெரிய குடும்பம். ஆனால் அதிக வருஷங்கள் தேவனோடு கூட சஞ்சரித்து அவர் தேவனாலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்ட காலங்களில் நபர்களோடு கூட இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கிற இடங்களிலே சாட்சி உள்ளவர்களாய் ஜீவிக்க வேண்டும். ஏன்னா இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இன்னும் பாருங்கள், அவர் ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு காரணம் என்ன? ஒன்று, அவர் தேவனோடு கூட சஞ்சரித்தார். இரண்டு, அவர் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே அவர் சாட்சி பெற்றார்.
இவர் ஒரு தேவ மனுஷன், இவர் ஒரு நல்ல மனுஷன். உங்களுக்கும் எனக்கும் இந்த காலகட்டங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது, ஒருவேளை வருவாரானால் நமக்கு நம்மை சுற்றிலும் நல்ல சாட்சி இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள். அருமையான ஏனோக்குக்கு சாட்சி இருந்தது. அவரை சுற்றி இருந்த மக்களுக்குள்ளே, குடும்பங்களுக்குள்ளே இவர் ஒரு நல்ல மனிதர், இவர் ஒரு தேவ மனிதர், இவர் அக்கிரமத்துக்கு விலகினவர், பாவத்திற்கு விலகினவர் என்று சொல்லி அவருக்கு ஒரு நல்ல சாட்சி இருந்தது. ஆகவே அவர் தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டார். பிரியமானவர்களே, உங்களுக்கு சாட்சி இருக்கிறதா ஆண்டவரோடு கூட செல்ல? உங்கள் பிள்ளைகளுக்கு சாட்சி இருக்கிறதா? உங்க குடும்பத்திற்கு சாட்சி இருக்கிறதா? சற்று யோசித்து பாருங்கள். ஏனோக்கு சுற்றிலும் இருந்தவர்களுக்குள்ளே சாட்சி பெற்றிருந்தார். தேவனோடு கூட நடந்து கொண்டிருக்கும் போதே அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஒன்று, ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இரண்டாவது, எலியா என்ற ஒரு தேவ மனுஷன் எடுத்துக்கொள்ளப்பட்டார். 2 ராஜாக்கள் புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனங்கள் வரைக்கும் வாசித்து பார்க்கும்போது எலியா என்ற ஒரு தேவ மனுஷனை உயிரோடு கூட எடுத்துக்கொண்டார். ஆம், வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் எலியாவை சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளுகிற போது எலியா எலிசாவோடு கூட கில்காலிலிருந்து புறப்பட்டான். ஆம், பாருங்கள், ஆண்டவர் எலியாவை உயிரோடு கூட எடுத்து கொண்டிருக்கிறார். இன்னும் 2 ராஜாக்கள் 2:11, அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்னி ரதமும் அக்னி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்து எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறிப்போனான். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீங்கள் பரலோகத்தை குறித்து நம்பிக்கை உடையவர்களா? பரலோகம் ஒன்று இருக்கிறதா? இருக்கிறது பிரியமானவர்களே. நாம் இந்த பூமிக்கு சொந்தமானவர்கள் அல்ல, நாம் பரலோகவாசிகள். எலியா உயிரோடு கூட பரலோகத்திற்கு தேவனால் எடுத்துக்கொள்ளப்பட்டு போனார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒரு திருச்சபையில இருக்கலாம், நீங்கள் ஒரு இயக்கத்திலே இருக்கலாம், நீங்கள் ஒரு மிஷனரியாக கூட இருக்கலாம், எந்த பணி வேணாலும் நீங்கள் செய்து கொண்டிருக்கலாம்.
ஆனால் எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டது போல நீங்களும் நானும் எடுத்துக்கொள்ளப்படத்தக்க நாம் வாழ வேண்டும். பாருங்கள், பரலோகத்திற்கு ஏறி போனார். நீங்களும் நானும் அப்படி ஏறி போகணும் இல்லையா? கர்த்தர் எலியாவை எடுத்துக்கொண்டிருக்கிறார். பாருங்கள், அடுத்தது நம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவை குறித்து வேத புஸ்தகத்தில் பார்க்கும்போது லூக்கா 24:51 சொல்லுகிறது, அவர்களை ஆசீர்வதிக்கையில் அவர்களை விட்டு பிரிந்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்ப இந்த வசனங்கள் என்ன சொல்லுகின்றன? பரலோகம் ஒன்று இருக்கிறது, அங்கிருந்து இயேசுவானவர் வர காத்திருக்கிறோம். அவர் வரும்போது தம்முடைய பிள்ளைகளை அவரோடு கூட கூட்டிச் செல்லுவார். எவ்வளவு அற்புதமான வசனங்கள்! இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, பரலோக தரிசனம் உண்டா? பரிசுத்தமான வாழ்க்கை உண்டா? பரிசுத்த ஜீவியம் உண்டா? நாம் யாவரும் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல. ஈரானிய உயர் தலைவர் ஒருவர் சமீபத்தில் சொன்ன ஒரு காரியம், நாங்கள் பூமியில் வாழ்வதற்காக வந்தவர்கள் அல்ல, இறைவனோடு கூட வாழ வந்தவர்கள். எவ்வளவு உண்மையான காரியம்! பரலோகம் செல்லுகிறதற்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். நாமோ இந்த பூமியில் உள்ள சில காரியங்களின் மேலே ஆசைப்பட்டு அதன் மேல் வாஞ்சை வைத்து இன்றைக்கு அநேகர் ஆலயத்திற்கு முக்கியத்துவம் கொடாமல், திருவிருந்து ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடாமல், தேவனுடைய பைபிள் வசனங்களுக்கு முக்கியத்துவம் கொடாமல், இன்றைக்கு ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடாமல் வாழ்கிற இந்த மக்கள் மத்தியிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ எப்படி இருக்கிறாய்? நீ இந்த பூமிக்குரியவர் அல்ல. நீங்கள் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல. தேவனோடு கூட வாழ ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். பரலோகம் ஒன்று இருக்கிறது, அங்கிருந்து நம்ம நேசர் வரப்போகிறார். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 9 வசனம் 11 வசனம் சொல்லுகிறது, இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்க உயரே எடுத்து கொள்ளப்பட்டார். எவ்வளவு ஆதாரங்கள்! பரலோகம் ஒன்று இருக்கிறது, அங்கிருந்து ஒரு நேசர் வரப்போகிறார். ஏன்னா இயேசு அப்படியே வானத்திற்கு ஏறி போன காலகட்டங்கள் உண்டு. இன்னும் வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசு வானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே மீண்டும் வருவார். இயேசு வர காலமாகிறது.
அத்தி மரங்கள் துளிர் விடுகிறது. ஆங்காங்கு யுத்தத்தின் செய்திகள், ஜனத்துக்கு விரோதமான ஜனங்கள் போய்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே நீங்கள் எப்படி சகோதரனே, பரலோக தரிசனம் உண்டா? பரலோகத்திற்கு ஏற்ற வாழ்க்கை உண்டா? இன்றே அர்ப்பணியுங்கள். ஒருவேளை பாவ ஜீவியத்தில் இருந்தா, நீங்கள் பரிசுத்தமில்லாத வாழ்க்கையில இருந்தா, இன்றே உங்களுக்காக மரித்த, உங்களுக்காக மரித்து உயிரோடு கூட எழுந்த இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களை அர்ப்பணித்தால் ஆண்டவர் உங்களுக்கும் இப்படிப்பட்ட நல்ல சிலாக்கியங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இயேசுவானவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். நான்காவது என்ன? வேதம் சொல்லுகிறது, நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 4:17 சொல்லுகிறது, பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாக எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். எவ்வளவு ஆசீர்வாதம் பாருங்க. இந்த பூமியில ஒவ்வொரு காரியத்திலும் கண்ணீர் வடிக்கிறீங்க, அப்பா என்று சொல்லி பல காரியங்கள்ல கண்ணீர் வடிக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இந்த பூமியில நிலையா இருக்கணும்னு நான் உன்னை அழைக்கல, என்னோடு கூட பரலோகத்தில் இருக்கணும்னு நான் உன்னை அழைச்சிருக்கிறேன் என்று கர்த்தர் பேசுகிறார். அப்போ 4 காரியங்கள். என்ன காரியம்? ஒன்று, ஸ்தோத்திரம், ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார், எலிசா எடுத்துக்கொள்ளப்பட்டார், இயேசுவானவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். நாமும் எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய காலத்திலே இருக்கிறோம். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய வருகை மிக சமீபம். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும், எந்த மக்கள் மத்தியிலே வசித்தாலும், நீங்கள் எந்த ஆலயத்திற்கு போனாலும் ஒரு நிமிடம் உங்களை பரிசோதித்து பாருங்கள். இன்று இரவு என் ஆண்டவர் வருவாரானால் நான் அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த பரலோக ராஜ்யத்திலே இருப்பேனா என்று சோதித்து பாருங்கள். சோதித்து பார்த்து மனம் திரும்புவோம். ஆண்டவர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் அவருடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளுவார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான இந்த செய்தி வேலைக்காக நன்றி. இந்த வார்த்தையானது யாருடைய காதிலே விழ வேண்டும் என்று நீர் சித்தம் வைத்திருந்தீரோ அவருடைய காதிலே விழுந்திருக்கிறது. அவர்கள் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல, பரலோக ராஜ்யத்திற்குரியவர்கள் என்று உணர்ந்து பாவமான காரியங்களை விட்டு, விரோதமான காரியங்களை விட்டு மனம் திரும்பி ஆண்டவரே மீண்டும் தங்களை சரி செய்து கொள்ள நீர் அவர்களுக்கு உதவி செய்யுங்க. அவருடைய சாட்சிகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இருக்கிற இடங்களிலே கர்த்தருக்காக வாழ கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. நீர் அந்த ஆகாய வீதியிலே கூவி கூவி ஒவ்வொருவருக்கும் அவர் அவர்களுடைய பலனை கொடுக்கும் போது இவர்களும் அந்த நல்ல கிரீடங்களை பெற்றுக்கொண்டு உம்மோடு கூட பரலோக ராஜ்யத்திலே சேர்க்கப்பட நீர் இவர்களை தகுதிப்படுத்துவீராக. உங்க நல்ல கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த செய்தியின் வழியாய் பேசின அருமையான ஒவ்வொரு சகோதரனுக்காக நன்றி, ஒவ்வொரு சகோதரிக்காக, ஒவ்வொரு குடும்பத்திற்காக நன்றி. அவர்களை ஆயத்தப்படுத்தும் உங்க கரத்துல தாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.